ஹாய் எல்லாத்துக்கும். ஸோ நேத்து வீடியோல நம்ம வந்து YouTubeல இருந்து குவிட் பண்ணிருவோம். ஸோ நம்ம வந்து எதெல்லாம் ரெஃபர் பண்ணி பிரசன்ட் பண்ணோமோ, அது வந்து நம்ம பார்க்குற வியூவர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு, அதில உள்ள ம் ஹிண்ட் என்னதான் ரெஃபர் பண்ணேங்கிறத சொல்லிட்டு போயிரலாங்கிற மாதிரி தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். பார்த்தா இன்னைக்கு எந்திச்சு பார்த்தா ஆறு, ஏழு பேர் அடிஷ்னலா அ ஜாயின் பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி ஹோப் வச்சு நீ என்னோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, நான் கண்டிப்பா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ, பாசிட்டிவ் திங்ஸ ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா, இதில வந்து ஒரு அ எயிட்டி ஒன் மெம்பர்ஸ் இருக்கீங்க. ஒரு டுவெண்ட்டி ஆட்கள் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி ஒரு டென் அ தேர்ட்டி டோட்டலா ஒரு முப்பது வந்து family members and friends circle இருந்தாலும், ரிமைனிங் ஐம்பத்தொரு பேர் இருக்கீங்க. அதில கொஞ்சம் பேர் வந்து ஒரு என்டர்டெயின்மென்ட்டுக்காக ஃபாலோ பண்ணாலும், இன்னும் கொஞ்சம் பேர் கண்டிப்பா அந்த மோட்டிவேஷனலுக்காகவே பார்க்குறீங்கங்கிறத நான் நம்புறேன். ஸோ அதில ஒருத்தங்க பெனிஃபிட் ஆறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும், கண்டிப்பா நான் வந்து நான் ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப், என்னால முடிஞ்ச கைடன்ஸ். ஸோ கண்டிப்பா நான் வந்து அத நான் செஞ்சாகணும். ஸோ இன்னைக்கு அப்ப டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Train your mind to see a um good thing even in every situation. ஆக்சுவலா நீங்க வந்து எந்த ஒரு சிச்சுவேஷனா இருந்தாலும் உங்க மைண்ட வந்து நல்லத மட்டும் பார்க்கறதுக்கு ட்ரெயின் பண்ணிக்கணும். ஓகே. ஸோ இதுதான் வந்து அந்த டாபிக் நான் டிஸ்கஸ் பண்ண போறது. ஸோ இது வந்து நான் எங்க யார்ட்டருந்து கத்துக்கிட்டேன்னா, என்னோட கூட என்னோட ஸ்டூடண்ட் ஆக்சுவலா அவ கிருஷ்ணவேணி ஜீனத்ன்னு. ஸோ அவ அவளோட டிபில இதுதான் வச்சிருப்பா. அ அண்ட் அவளோட மோட்டோ அவளோட இதே அதுதான். அவளோட இது. ஸோ ரொம்ப நல்ல பொண்ணு பார்த்துக்கோங்க. நல்லா நல்லா பேசுவா. ஸோ எம்இ ஸ்டூடண்ட். அதுக்கப்புறம் என் கலீக் என்னோட காலேஜ்லயே ஜாயின் பண்ணியிருந்தா. ஸோ அவளோட டிபி வந்து WhatsAppல இதுதான் இருக்கும். ஸோ எந் அது வந்து கண்டிப்பா அது அது ட்ரூ. என்ன இதுல ட்ரூங்கன்னா, எனக்கு இந்த யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து அந்த மாதிரி ஒரு எய்ம்ல தான். ஸோ இந்த YouTubeப நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு தாட் வந்ததே என்னோட லைஃப்ல ஒரு நெகட்டிவ் பெர்சன் பார்த்து தான். ஸோ நெகட்டிவ்னா ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. ஏதாவது தப்பு பண்ணுவாங்க. நமக்கு பிடிக்காம ச்ச ப அப்படின்னு சொல்லி ஒரு எரிச்சல்ல போறது. பட் அவங்க வந்து நமக்கு ஏதோ பிடிக்க போய் ஏதோ அவங்கள்ட்ட அப் அப்சர்வ் பண்ணியிருப்போம்ல. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவ்ஸ நம்ம எடுத்துக்கிறது தான். ஸோ ஃப்ரீ டைம்ல ஸோ ஆக்சுவலா அந்த பெர்சன் வந்து ஒரு டிராவலிங் ஜாப். ஸோ போற போற இடம்லாம் கொஞ்சம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு, ஏன்னா வேற வேற ம் என்வைரன்மென்ட் இருக்கும்ல, சிச்சுவேஷன், சூழ்நிலைகள், லொகேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டு, அ இன்ஸ்டால ரீல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும். ஓகே. ஸோ அத பார்த்தோனே ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஈவன் தோ ரெகுலர் ஜாப் ஒண்ணு இருந்தாலும், அந்த டைம் கிடைக்கிறத அத வேஸ்ட் பண்ணாம, ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆக்டிங் கெப்பாசிட்டியும் இருக்கிறதுனால, வேஸ்ட் பண்ணாம எப்படி வந்து அந்த லொகேஷனும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம்ல. ஸோ டிஃபரண்ட் லொகேஷனா இருக்கு இருக்கிறதையும் நம்ம ஒரு நம்மளும் பார்க்க முடியுது அத. ஸோ அதையும் பார்த்துக்கலாம். ஸோ ஆக்டிங் கொஞ்சம் நமக்கு என்டர்டெயின்மென்ட்டாவும் இருக்கும். ஸோ அது அது ஒரு ஏதோ அ யூஸ்ஃபுல்லா தான் போகுது.
அ அப்போ அ ஃபாலோவர்ஸ் போறாங்க, ஃபாலோயிங். ஸோ இது வந்து மணி பேஸ்ட் இல்ல. இப்ப நம்ம யூடியூப் வந்துட்டோம்னா, நான் பார்க்குறேன் நெறைய யூடியூப்ஸ் வந்து நான் நேத்து டிஸ்கஸ் பண்ண மாதிரி, நான் யூடியூப்ஸ் வந்து நான் ம் டீச்சிங்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். நான் பார்க்குறதுக்கு. அ டிசைன் அண்ட் அனாலிசிஸ் ஆஃப் அல்காரிதம்லாம் பேப்பர் உண்டு. அத கொஞ்சம் சிலதெல்லாம் புரியாதுங்கும்போது, இந்த YouTubeல அவ்வளோ அழகா சொல்லிக் குடுத்துருப்பாங்க. ஸோ படிக்கிறதுக்கு நான் யூடியூப் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட வெயிட் லாஸ்க்காக நான் சில எக்ஸர்சைஸ் பண்றதுக்கு யூடியூப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ எஸ் நான் நேத்து சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ சொன்ன மாதிரி, நான் வந்து மோட்டிவேஷனல் டாக்கு அ யூடியூப் யூஸ் பண்ணியிருக்கேன் லிங்க்ஸ. அண்ட் சமையலுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கோலத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லா நம்ம வந்து நம்ம அத ரெஃபர் பண்ணிக்கிடலாம். யூஸா இருக்குது. ஸோ அந்தந்த யூஸ்லாம் இருக்கு. ஸோ அதே மாதிரி நம்மளும் ஒரு சேனல் நம்ம வந்து நல்லா டீச் பண்ணுவோம், எலாபரேட் பண்ணுவோம். ஸோ நம்ம ஸ்கில்ஸ வந்து ஏன் நம்ம YouTubeல வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடாது? ஏன்னா இந்த புரோகிராமிங் பேப்பர்ல பார்த்தா, நான் ஒர்க் பண்ணதுனால வச்சு சொல்றேன். நெறைய பேர் அத ஒழுங்காவே சொல்லிக் குடுக்க மாட்டேன்றாங்க. சும்மா என்னத்தையோ சொல்லிட்டு லேப்ல டைப் பண்றாங்க பிள்ளைங்க பாவம். அதாவது டீச்சர் ஒழுங்கா சொல்லிக் குடுக்கறனால தான் அந்த புரோகிராமிங் வந்து அவ்வளோ கேவலமா வந்து மார்க் வாங்க முடியாம போகுது. ஒன்ஸ் ஒரு டீச்சர் நல்ல டீச்சரா இருந்தாங்கன்னா, அந்த புரோகிராமிங் சப்ஜெக்ட் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு மேட்டரே இல்ல. ஸோ நம்ம அத எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோமே, ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதில சின்ன சின்ன ஷார்ட்ஸு அந்த மாதிரி போடுவோங்கிறத நான் அத அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆக்சுவலா அ உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்சர்வ் பண்றதுக்கு இருக்குல்ல. ஸோ நம்மளும் அத ஸ்டார்ட் பண்ணா எப்படி இருக்குங்கிறது ஸ்டார்ட்டிங் ஆரம்பிச்சது தான் இந்த சேனல் அ ஸ்டார்ட் ஆனதுக்கு ரீசன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து எவ்வளோ ஒரு தர்ம சங்கடமான சிச்சுவேஷனா இருந்தாலும், அ அந்த சிச்சுவேஷன்ல இல்ல அந்த பெர்சன்ட்ட இருந்தும் நீங்க வந்து ஒரு நல்ல விஷயங்கள் கத்துக்கலாம். ஸோ கத்துக்க ட்ரை பண்ணி அந்த மாதிரி நீங்க மைண்ட் செட்ட வச்சு நீங்க அப்சர்வ் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து நீங்க அத நோக்கி தான் போணும். நீங்க அந்த நெகட்டிவ் என்ன பண்ணாங்க அத நெனச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப ஹார்ட். ஸோ நம்மள ஏமாத்தி வந்து காசு கேட்டாங்களே, அ இந்த மாதிரி சீட் பண்ட்டாங்களே, நம்ம வந்து ட்ரஸ்ட் பண்ண பெர்சன் தானே, அ அப்படின்லாம் நீங்க வந்து நெகட்டிவ் திங்ஸ மட்டும் நீங்க யோசிச்சுட்டு போனீங்க அப்படின்னா, ஆ என்னது அது கோவம் தான் வரும் உங்களுக்கு. அ அதோட நீங்க பாசிட்டிவா உள்ளது. ஸோ அதனால நம்ம வந்து நம்மளும் இத சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்ல. ஸோ நல்ல விஷயமா இருந்தா நம்ம கண்டிப்பா அத வந்து நம்ம வாழ்க்கையிலயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஜீனத் வந்து ஆம் அ எங்க காலேஜ்ல என்ன ஆச்சுதுன்னா, கொஞ்சம் செட் ஆஃப் பீப்பிள்ஸ வந்து அந்த டைம் வந்து எக்ஸஸா இருக்காங்கன்னு டிபார்ட்மெண்ட்டா க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த இன்டேக்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவள வந்து ஆக்சுவலா டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அவ அந்த பொண்ணு வந்து ஊர் பக்கமே இருக்கணும், வீட்டோட இருக்கணும் அந்த மாதிரி எ அ பொண்ணு. பட் லாஸ்ட்ல அவளையும் சென்னை ஷிஃப்ட் பண்ண வச்சுட்டாங்க. எங்க காலேஜோட ஆக்ஷன்னால. ஸோ வேற வழி இல்ல. நம்ம வந்து படிச்சிருக்கோம். நம்ம அத வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கும்போது, அந்த டைம் அது கொரோனா பீரியட்ங்கிறனால ஆன்லைன்ல வந்து ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணா. ஆன்லைன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. ஸோ ஒன்ஸ் அந்த ஆன்லைன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி முட் க்ளோஸ் ஆயி கொரோனா பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்ல நம்ம ஒர்க் ஒர்க்க கன்டின்யூ பண்ணணுங்கிறதுக்காக சென்னைக்கே போயாச்சு. மேரேஜும் ஆயாச்சு. இப்போ தம்பி பாப்பாவும் இருக்கான்.
ஸோ இப்படி தான் நமக்கு வந்து ஐய்யயோ! டெர்மினேட் பண்ணிட்டாங்களே! வீடுன்னு நம்ம ஊருன்னு இருந்தோமே! பக்கத்திலேயே போயிட்டு வந்தோம் போயிட்டு வந்திருக்கலாம்னு நம்ம நினைச்சோமே! அ இப்போ வந்து வேலை இல்லன்னு சொல்லிட்டாங்களே! அப்ப வீட்ல தானே கிடக்கணும். அப்படின்னு நான் ம- மனச தோண்டல தோண்ட விடல அவ. ஸோ ரைட் ஸோ இதுதான் சிட்யூவேஷன். ஓகே. ஸோ நம்ம அதில என்ன பண்ணணும்? அ என்ன அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து அண்ணா ஒர்க் பண்ண அ கம்பெனில ஒரு ஆன்லைன்ல நம்மளும் ஒர்க் பண்ணலாம். ஸோ அந்த அந்த அவளோட அவ டிபில எந்த தாட்ஸ் வச்சிருந்தாலோ, அதே மாரி தான் அவ ஆக்ஷன்லயும் பெர்ஃபார்ம் பண்ணது. ஸோ ரொம்ப பாசமா இருக்கிற பொண்ணு ஆக்சுவலா. அ சாரி ஜீனத். அ நீ இந்த ச- வீடியோ பார்க்குறியான்னு எனக்கு தெரியல. அ பார்த்திருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ உன்னோட மேரேஜ் என்னால அட்டெண்ட் பண்ண முடியாம போயிடுச்சு. ஸோ தம்பி பிறந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். Best wishes. அ டைம் இருக்கும்போது கண்டிப்பா நான் கனெக்ட் பண்றேன். அண்ட் உன்னோட பாசிட்டிவ் தாட்ஸ் அ கோட்ஸ வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்கும் ஷேர் பண்- பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இன்னைக்கு குவிட் பண்றேன்னு நான் நினைக்கும்போது, அந்த சப்ஸ்கிரைபர் லெவல பார்த்தாவது நம்ம ஏதாவது கண்டிப்பா சொல்லி ஆகணும்னு திருப்பி என்ன வந்து கீப் மூவிங்கிறது போயிட்டுருக்கு. And thank you for supporting.